கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதிலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிகிட்ருக்கேன். அதில் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
வாழ்க
அது வந்து எனக்கு ஒரு பெரிய உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சுது.
சந்தோஷம். வாழ்க வாழ்க. நன்றி நன்றி நன்றி.
ம்.
ஆனந்த வணக்கம் இலங்கை அன்பர்களே, நண்பர்களே. நாளை ஏப்ரல் இருபத்தி ஒன்று இலங்கை கொழும்புவில் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும், கடனை தீர்த்து பணத்தை பெருக்கி வெற்றியையும் ஆனந்தத்தையும் அபரீதமாக தரக்கூடிய பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள். இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல்களை அபரீதமாக பெருக்கி எதிர்மறை ஆற்றல்களை மொத்தமாக வெளியேற்றி வாழ்க்கையை பெரும் வெற்றிகரமாக மாற்றும், முன்னேற்றும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த அற்புதமான வாய்ப்பை. விவரங்களுக்கு கீழே வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நாளை என்னை சந்தியுங்கள். குபேர தீட்சை, குபேர ஹீலிங், குபேர ரேகி போன்ற சூட்சுமங்களின் மூலமாக உங்களுள் இருக்கக்கூடிய செல்வத் தடைகள் நூறு சதவீதம் சரியாகும். தொடர்பு கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். வாழ்க.
தன்னை உணர்ந்து தரணியை வெல்ல அழைக்கிறார் ஸ்ரீ குபேர குருஜி. வாருங்கள், உங்களை உணர்ந்து இவரின் பயிற்சியை முயற்சியாய் தொடர்ச்சியாய் செய்தால் உங்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம்.